பிரியமானவர்களே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தம் உள்ள நாமத்தில் காதுள்ளவன் கேட்கக்கடவன் கடவன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு மீண்டும் உங்கள் ஒவ்வொருவரையும் மிகுந்த அன்போடு வரவேற்கிறேன் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக சத்தியம் தொலைக்காட்சி நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் நம் அருமை ஆண்டவர் அளவில்லாமல் ஆசிர்வதிப்பாராக ஒவ்வொரு முறையும் சத்தியம் டிவி மூலமாக இந்த செய்தியை நீங்கள் கேட்கும்போதெல்லாம் கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிக்கிறார் காது உள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சி கடந்த நாட்களில் ஏராளமான தேவ பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் அமைந்ததை நினைத்து நாங்கள் தேவனை மகிமைப்படுத்துகிறோம் ஏனென்றால் அவர்தான் எல்லா துதிக்கும் மகிமைக்கும் ஸ்தோத்திரங்களுக்கும் பாத்திரம் உள்ளவர் ஆனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு உதவி என்ன தெரியுமா சத்தியம் டெலிவிஷனுக்காக அதிகமாய் ஜபிக்கணும் அதில் தேவனுடைய ஊழியத்தை மிகுந்த கஷ்டப்பட்டு செய்கிற பிள்ளைகள் அந்த நிர்வாகத்தில் இணைந்து செயல்படுகிற அன்பு சகோதர சகோதரிகள் அனைவருக்காக நீங்கள் ஜெபிக்க மறக்கக்கூடாது சரியா இப்போது நாம் தேவனுடைய வார்த்தைக்கு போவோம் அதற்கு முன்பாக தேவனை நோக்கி நாம் ஒரு சிறிய ஜெபம் பண்ணுவோம் எங்கள் அருமையான ஆண்டவரே அப்பா இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் எங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கொடுக்கிறீர் கிருபை பொருந்தின வேத வசனங்களை வாசிக்கவும் அந்த வசனங்களை தியானிக்கவும் அதன்படி நடக்கவும் எங்களை பலப்படுத்தி வருகிற உங்களுடைய பேர் அன்புக்காக உங்களுக்கு ஸ்தோத்திரம் இப்பொழுது உடைய ஊழியனாகிய நான் உம்முடைய இரக்கத்தினாலும் கிருபையினாலும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட நான் பேசும்போது அவருடைய கண்கள் திறக்கப்படுவதாக கண்கள் திறக்கப்படுவதாக ஆண்டவரே ஒரே அப்போஸ் பவுல் சொல்லும்போது இப்பிரபஞ்சத்தின் அதிபதியானவன் அவருடைய மனதை குருடாக்கி வைத்திருக்கிறான் இன்றைக்கும் வேத வசனங்களை அறிந்து கொள்ள முடியாதபடிக்கு கற்றுக்கொள்ள முடியாதபடிக்கு நய வஞ்சகமாய் பிசாசு அநேகருடைய கண்களை குருடாக்கி வைத்திருக்கிறானப்பா இயேசுவின் நாமத்தினால் இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளுடைய கண்களும் காதுகளும் செவிகள் திறக்கப்படுவதாக என்று நான் ஜபிக்கிறேன் ஆண்டவரே பேசுகிறவர்கள் நீங்கள் அல்ல ஆவியானவரே உங்களிலிருந்து பேசுவார் என்று நீங்கள் அன்றைக்கு நம்முடைய சீடர்களுக்கு சொன்னது போல உம்முடைய ஊழியனாகிய நானும் உம்முடைய ஜீவனுள்ள வசனத்தை உங்களுடைய பிள்ளைகளுக்கு போதிக்கும் போது அண்டவரே இது என்னுடைய சத்தமாக இருக்கக்கூடாது உங்களுடைய சத்தமாக இருக்கட்டும் என்னுடைய வார்த்தைகள் வேண்டாமையா உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படட்டும் ஆண்டவரே நாங்கள் சிறுகணும் நீங்கள் பெருகணும் ஆண்டவர் உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் அற்புதங்களை எடுத்துக்கொள்ளுகிறோம் நல்ல பிதாவே ஆமேன் ஆமேன் தேவடைய வசனத்துக்கு நேராகி போவோமா யோவான் எழுதின சுவிசேஷத்தை இன்றைக்கு நான்காம் அதிகாரத்தை நீங்கள் திறந்து வைக்கணும் சரியா திறந்து வைத்து கொள்ளுங்கள் அதற்கு முன்பாக கத்துடைய பிள்ளைகளே இன்றைக்கு நீங்கள் கேட்க போகிற செய்தி என்னவென்று இப்பொழுது நான் சொல்லுகிறேன் இன்றைக்கு நான் உங்களோடு கூட பேச போகிற ஒரு சத்தியம் ரட்சிப்பின் சந்தோஷமும் பரிசுத்த ஆவியானவருடைய சந்தோஷமும் ரட்சிப்பும் அபிஷேகமும் என்று கூட சொல்லலாம் இன்றைக்கு நான் இதை குறித்து போகிறேன் பொதுவாக காது உள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியில் கத்துடைய பிள்ளைகளாகிய நம்ம கொஞ்சம் சற்று ஆழமாய் வேத வசனங்களை கற்றுக்கொள்ளணும் ஏனென்றால் இந்த கடைசி நாட்கள் வேத வசனங்களை புரட்டி போதிக்கிற நிறைய போதகர்கள் எழும்பி விட்டார்கள் இனிதான் எழும்புவார்கள் என்று நான் சொல்ல மாட்டேன் ஏற்கனவே எழும்பி அநேகரை அநேகரை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள் கிறிஸ்தவம் என்ற போர்வையில் அநேக அசுதாவிகள் நுழைந்திருக்கிறதை நீங்கள் மறந்துடக்கூடாது அப்போது கட்டுரை பிள்ளைகளை இன்றைக்கு நீங்கள் கேட்க போகிற முதல் பகுதி ரட்சிப்பு இரண்டாவது பகுதி அபிஷேகம் இன்றைக்கி நான் உங்களுக்கு ரட்சிப்பை குறித்து நான் வாசிக்க போகிறேன் சில வசனங்களை நீங்கள் இந்த வேத வசனத்தை திறந்து வைத்திருப்பீங்க யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம் நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம் முதல் இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த தம்முடைய பிதாவாகிய யாக்கோவை பார்க்கிலும் நீர் பெரியவரோ அவரும் அவருடைய பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதில் குடித்ததுண்டே என்றால் ஏசு அவளுக்கு பிரதி உத்தரமாக இந்த தண்ணீரை குடிக்கிறவனுக்கு மறுபடியும் தாகம் உண்டாகும் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கோ ஒரு காலம் தாகம் உண்டாகாது நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவ காலமாய் ஊறுகிற நீர் இருக்கும் என்றார் இந்த வார்த்தை சொன்னது நம் ஆண்டவர் எனக்கு அன்பான கருத்துடைய பிள்ளைகளே இந்த சமாரியா அந்த ஊரை சேர்ந்த பெண்மணியை ஆண்டவர் ஒரு கிணற்றண்டையிலே சந்தித்த போது அந்த சமாரியா பெண்ணோடு நம் அருமை ஆண்டவர் சம்பாஷித்த சம்பாஷணைகளில் ஒரு பகுதியை நான் வாசித்தேன் கற்றுடை பிள்ளைகளே வேதம் சொல்லுகிறது நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் அவருடைய சீஷர்கள் போஜன பதார்த்தங்களை கொள்ளும்படி ஊருக்குள்ளே போயிருந்தார்கள் அப்பொழுது சமாரியா நாட்டாளாகிய ஒரு ஸ்திரீ தண்ணீர் மொல்ல வந்தால் இயேசு அவளை நோக்கி தாகத்துக்கு தண்ணித்தா அங்கு தான் இந்த கான்வர்சேஷன் அல்லாவிட்டால் சம்பாஷனை ஆரம்பிக்கிறது இப்போ அவள் சமாரியாவிலிருந்து வருகிறாள் ஆண்டவராக இயேசு அவரை சந்திக்கிறார் தன்னோடு பேசுகிறவர் இன்னார் என்று அவளுக்கு தெரியாது தம்முடைய சீடர்கள் வேதத்தில் நம்ம வாசித்தோம் பதார்த்தங்களை வாங்கி கொள்ளும்படி அவர்கள் ஊருக்குள்ளே போயிருக்காங்க இப்போ கிணற்றண்டையில் இயேசு உட்கார்ந்து இருக்கும்போது அந்த சகோதரியை மீட் பண்ணுகிறார் அப்போது அந்த பன்னிரெண்டாம் வசனத்தை நான் வாசித்தோம் அல்லவா இந்த கிணற்றை எங்களுக்கு தந்த நம்முடைய முற்பிதாவாகிய பிதாவாகிய யாக்கோபையில் பார்க்க நீ பெரியவரோ அவள் சொல்லுகிறாள் அவரும் அவர் பிள்ளைகளும் அவர் மிருக ஜீவன்களும் இதில் குடித்ததுண்டே பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அவருகாம் ஈசாக்கு யாகோபு அந்த யாக்கோபின் காலத்தில் அந்த பழங்காலத்தில் பழைய ஏற்பாட்டில் யாக்கோபு வாழ்ந்த காலத்தில் தோண்டி எடுத்து அந்த துறவு அல்லாவிட்டால் கிணற்று தண்ணீரை குறித்து இந்த சகோதரி பேசுகிறாள் அப்பொழுது இயேசு சொல்லுகிறாள் இந்த தண்ணீரை குடிக்க குடிக்க உனக்கு தாகம் உண்டாகிட்டே இருக்கும் நான் கொடுக்கும் தண்ணீரை குடிக்கிறவனுக்கு ஒரு காலம் தாகம் உண்டாகாது அதற்கு மாறாக நான் அவனுக்கு கொடுக்கும் தண்ணீர் அவனுக்குள்ளே நித்திய ஜீவகாலமாய் ஊறுகிற நீர் ஊற்றை போல இருக்கும் என்று இயேசு சொல்கிறார் நீர் ஊற்று என்ற ஒரு வார்த்தையை இயேசு இங்கே கையாளுகிறார் என கண்பான கத்துடைய பிள்ளைகளே பொதுவாக ஆண்டவராக இயேசுவின் ஊழியத்தை நம்ம ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க வேண்டும் அவர்தான் நமக்கு ரோல் மாடல் புதிய ஏற்பாட்டு சபைகள் கிறிஸ்துதான் தான் சபைக்கு தலையாக இருக்கிறார் கத்துடை பிள்ளைகளே அப்போ அந்த சரீரமாகிய சபையில் நாம் எல்லாரும் அங்கத்தினர்களாக இருக்கிறோம் அப்போ இயேசு தான் நம்முடைய சபைக்கு தலைவர் அப்போ ஆண்டவராக இயேசுவினுடைய போதனைகளை நம்ம ரொம்ப ஆழமாக சிந்திக்கணும் கவனிக்கணும் குறிப்பாக அவருடைய போதனையிலே அவ்வப்போது சில ஓமைகள் சில சம்பவங்களை ஆண்டவர் சொல்லி ஜனங்களுக்கு அந்த சத்தியத்தை விளங்க பண்ணுவது உங்கள் எல்லாேருக்கும் நல்லா தெரியும் இப்போ அதே போல் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார் அந்த தண்ணீர் நித்திய ஜீவ காலமாய் ஊறி கொண்டிருக்கிற ஊற்று என்று சொல்லுகிறாரே எதை மனதில் வைத்து ஊற்று என்ற வார்த்தையை ஏசு கையாள வேண்டும் உதாரணமாக இன்னும் உங்களுக்கு கொஞ்சம் தெளிவாக நான் சொல்லி கொடுக்க விரும்புகிறேன் ஆண்டவர் நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதீர்கள் என்று ஒரு முறை பேசும்போது உடனே ஆண்டவர் ஆகாயத்து பறவைகளை கவனித்து பாருங்கள் காகத்தை கவனித்து பாருங்கள் நான் அடிக்கடி யோசிப்பேன் ஏன் காகத்தை கவனித்து பாருங்கன்னு சொன்னார் புறாவை கவனித்து பாருங்கள் குயிலை கவனித்து பாருங்கள் மயிலை கவனித்து பாருங்கள் அதை விட கிளியை கவனித்து பாருங்கள் பஞ்சவரண கிளியை கவனித்து பாருங்கள் என்று சொல்லியிருக்கலாமே ஏன் காகத்தை கவனித்து பாருங்கள் ஐயா மற்ற புறாக்களை மற்ற பறவைகளெல்லாம் வீட்டில் வளர்க்கலாம் மனிதனால் வளர்க்க முடியும் ஆனால் இந்த காகம் எங்கேயாவது வளர்க்கப்படுதான்னு நீங்கள் யோசித்து பாருங்கள் காகத்தை எங்கேயும் வளர்க்க முடியாது அது வீட்டுக்குள்ளே வளர்க்கிற ஒரு பறவை அல்ல எனக்கு கண்பான தேவடி பிள்ளைகளே இந்த காகத்தை போஷிக்கிற தேவன் உங்களை போஷிப்பேன் காட்டு புஷ்பங்களை உடுத்து வைக்கிற கர்த்தர் அதற்கு யார் தண்ணி ஊற்றுறா அதற்கு யார் அழகான நிறத்தை கொடுக்குறா அப்போ அவைகளை வைக்கிற அவைகளை போஷிக்கிற கத்தை உங்களை போஷிப்பேன் அதனால் நீங்க நாளை தினத்தை குறித்து சாப்பாட்டை குறித்து உடையை குறித்து கவலைப்படாதீங்க அப்படின்னு ஆண்டவர் பேசுவார் அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கு நம்புறேன் இல்ல சரி இப்போ தேவடி பிள்ளைகளே அதே போல இந்த இடத்துல சமாரிய பெண்ணோடு பேசிக்கொண்டு வரும்போது நான் கொடுக்கும் தண்ணீர் நான் கொடுக்கும் தண்ணீர் அது தாகம் உண்டாகாது அந்த தண்ணீர் ஒரு ஊற்றை போல சுரந்து கொண்டே வரும் என்று ஆண்டவர் ஊற்று என்ற அந்த வார்த்தையை கையாண்டாரே அவர் எதை இந்த இடத்துல குறிப்பிடுகிறார் எதை மனதில் வைத்துக்கொண்டு ஊற்று என்று சொல்லுகிறார் என்று நீங்கள் கவனிக்கணும் எனக்கண்பான கத்துடைய பிள்ளைகளே ஏசையா தீர்க்கத்தரசின் புத்தகத்தில் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் நான் வாசிக்கிறேன் நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து மகிழ்ச்சியோடே தண்ணீர் மொண்டு கொள்வீர்கள் நீங்கள் ரட்சிப்பின் ஊற்றுகளிலிருந்து அப்படியானால் இந்த ரட்சிப்பு என்பது ஊற்றுக்கு அடையாளம் ரட்சிப்பு அல்லது ரட்சிப்பின் அனுபவம் என்பது ஒரு ஊற்றை போன்றது கத்துடைய பிள்ளைகளே ஊற்று என்ன செய்யும் டக்குன்னு சொல்வீங்க தண்ணி வந்துக்கிட்டே இருக்கும் சும்மா தண்ணி வருமா முதல்ல ஊற்று இருக்கிற இடத்தை கண்டுபிடிச்சு அங்கே தோண்ட தோண்ட தான் தண்ணி வருதை பார்க்க முடியும் இங்கே பாத்தீங்களா கிராமப்புறங்களில் நீங்கள் பாருங்க பெரிய பெரிய கிணறுகள் அந்த காலத்தில் இருக்கும் ஒரு நூறு பேர் வந்து கிராமத்தில் இருக்கிற பெண்மணிகள் தண்ணீர் இறைத்து கொண்டு போவார்கள் நூறு பேருக்கு தேவையான தண்ணீரை அந்த கிணறு கொடுக்கும் அப்போ அடுத்த நாள் காலையில் விடிய காலையில் வந்தால் மற்ற நூறு பேருக்கும் மீண்டும் ஒரு தண்ணீர் கொடுக்கும் அப்போ என்ன நடந்தது இரவோடு இரவாக தண்ணீர் மறுபடியும் சுரக்க ஆரம்பித்து விட்டது தமிழகத்தில் ஒரு பழ பழமொழி உண்டு இறைக்கிற கிணறு தான் ஊரும் அல்லது சுரக்கும் என்று சொல்வாங்க இப்போ ஆண்டவர் ரட்சிப்பின் அனுபவத்தை அல்லது ரட்சிப்பின் சந்தோஷத்தை ஊற்றுக்கு அடையாளமாக சொல்கிறார் சரி இப்போ ஊற்று இப்போ ஒரு ஊரில் சொல்கிறாங்க எங்கள் எங்கள் ஊரில் அதான் கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் சரௌண்டிங்ஸில் முந்நூறு நானூறு அடி அல்லது ஐநூறு அடி ஆளை எடுத்தாலும் தண்ணியே வரல கம்ப்ளீட்டாக அந்த நிலத்தடி நீரே ரொம்ப கீழே போயிட்டு என்று சொல்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க ஆனால் சில ஊர்களில் இன்றைக்கும் ஒரு ஐம்பது அடி எடுக்கிறதுக்குள்ளே தண்ணி மட மடன்னு பயங்கரமாக அடிச்சு தள்ளுது ஊற்று பிச்சுட்டு வருது அப்படின்னு சில சொல்கிறத நான் பார்த்துருக்கேன் அப்போ காரணம் என்னென்னா அங்கே நிலத்தடி நீர் வந்து மேலே இருக்குது ஊற்று வெளியே வேகமாக வருது இருந்தாலும் இப்போ நம்ம வீட்டுக்கு தண்ணீர் வரணுன்னா என்ன பொறுத்தவரை இல்லை அந்த ஊற்று இருக்கிற இடத்துல போய் அங்கே இறைத்தால்தான் சரியா தண்ணி எடுக்க எடுக்க தான் வரும் இல்லைன்னா ஊற்று அப்படியே விட்டுட்டான் சில கிர சில இடங்களில் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கும் பெருசாக இருக்கும் அங்கே யாரும் போய் தண்ணி எடுக்க மாட்டாங்க அப்போ உங்கள் உங்கள் ஊரில் அதுக்கு என்ன பேர் சொல்லுவீங்கன்னு தெரில எங்கள் ஊரில்லாம் பாலும் கிணறும்பாங்க பாலும் கிணறு பால் அடைஞ்சு போன கிணறு அப்படியா கிணறுனா கிணறு தானே அது நான் பாலும் கிணறு சுரக்கும் கிணறு ஊரும் கிணறு அப்படியா ஒரு காலத்தில் நல்லா இருந்துச்சு அங்கே தண்ணி எடுத்துக்கிட்டே இருந்தாங்க அதுக்கப்புறம் அதை பயன்பாட்டுக்கு பயன்பாட்டுக்குள்ளே வராமல் பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்கன்னா நாளடைவில் ஊற்று கண்கள் அடைக்கப்பட்டு அதை அப்படியே ஸ்டாப் ஆகி வறண்டு போய் அந்த கிணறு எட்டி பார்த்திங்கன்னா உள்ளே கொஞ்சம் போல் தண்ணி கிடக்கும் அவ்வளவுதான் இன்றைக்கி அநேகருடைய ரட்சிப்பினுடைய அனுபவம் இப்படி தான் இருக்குது ஒரு காலத்தில் ஒரு காலத்து ரட்சிப்பின் சந்தோஷத்தில் இயேசுக்காக வாழ்வேன் இயேசுக்காக எதையும் சகிப்பேன் ஆண்டவரே நீர் வரப்போறீர் உமக்காக நான் வாழ்வேன் சொன்ன எத்தனையோ பேர் இன்றைக்கி ஊற்று கண்கள் அடைக்கப்பட்டுருச்சு ஒரு அந்த ரட்சிப்பின் அந்த பழங்கால கிடையாது இப்போது ரஷிப்பை பற்றி பேசினா தானே ரட்சிப்பு ரட்சிப்பு இருக்கா இல்லையான்னு தெரியும்பான் அந்த மாதிரி சப்ஜெக்டுக்கெல்லாம் இன்னைக்கு நம்ம அந்த மாதிரி பிரசங்கங்கள் கேட்கறது அரிது பாவம் மன்னிப்பு நிச்சயத்தை பற்றி பேசுகிறது இன்று நீ மறித்தால் உன் நிச்சயத்தை எங்கே கழிப்பாய் இன்று ரட்சண நாள் இன்று அணுக்கிற காலம் என்று பிரசங்கிமார்கள் பேசிட்டு ஒரு அழைப்பு கொடுக்கும்போது மாரில் அடித்து கொண்டு அப்படி அந்த மேடைக்கு பின்னால போய் அந்த மேடையில் முன்னால் அந்த பிரசங்கியாருக்கு முன்பாக நின்று அவங்க ஜெபி நம்பிக்கை இவங்க ஒப்பு கொடுத்து ஜபிக்க அங்கே ஒரு பெரிய சமாதானம் அந்த இடத்துல வரும் குடிகாரர்கள் மனம் திரும்புவார்கள் ஆனால் இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் அப்படிப்பட்ட செய்திகள் எல்லாம் கேட்க முடியல முடியல பணக்காரனாய் மாறுவது எப்படி அதாவது சந்தோஷமாக இருப்பது எப்படி மன மகிழ்ச்சியாக இருப்பது எப்படி எப்படி இப்படிப்பட்ட காரியங்களுக்குள்ளே நம்ம போயிட்டோம் இன்னைக்கு என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை ஒன்று கவனிக்கணும் அதாவது ரட்சிப்பு என்பது ஊற்றை போன்றது ஆனால் அந்த ரட்சிப்பை நான் காத்து கொண்டாதான் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தில் நான் நிலைச்சி நின்னாதான் அந்த ரட்சிப்பு எனக்குள்ளே கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கும் கிரியை செஞ்சுக்கிட்டே இருக்கும் கிரி ஆரம்ப காலத்தில் அண்டவரே என்னை ரட்சித்தீர் உங்களுக்கு தோத்துறோம் என் மனைவியை ரட்சிங்க என்னை ரட்சித்தீரே தோத்துறோம் கத்ரா இயேசுவை விசுவாசி அப்பொழுது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொன்னீர் என் குடும்பத்துக்காக ஜபிக்கிறேன் அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜபிக்கிறேன் என்று ஜபிக்கிற அந்த பழங்காலத்து ஜபங்கள் எல்லாம் இதெல்லாம் இப்போ கேட்க முடியல கேட்க முடியல எனக்கு கார் தாங்க எனக்கு வீடு தாங்க எனக்கு சாப்பாடுக்கு இது இல்லை அது இல்லை இதை தாங்க அதை தாங்க ஆண்டவரே ஆண்டவரே எனக்கு ஒரு பணக்கார மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க எனக்கு ஒரு ரெண்டு பங்களா தாங்க கேட்டால் தருவேன்னு சொன்னீரே அண்டவர் எனக்கு ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கித்தாங்க இப்படியே நம்ம போயிட்டோம் உலகத்தை பற்றியே கேட்க உலக ஆசீர்வாதங்கள் மேலேயே நம்ம ரொம்ப நாட்டத்தில் போயிட்டோம் அந்த ரட்சிப்பு ரட்சிப்பின் சந்தோஷம் அந்த ரட்சிப்பின் சந்தோஷத்தினால வருகிற ஒரு களி கூறுதல் இன்றைக்கு அநேகருக்கு இல்லாமல் போயிட்டியா இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் ஊற்று என்றால் ரட்சிப்பு என்று அர்த்தம் ஊற்று என்றால் ரட்சிப்பு என்றால் என்று அர்த்தம் கட்டுடைப்பிள்ளையே இப்போது நான் வந்து அடுத்த லெவலுக்கு நான் உங்களை அழைச்சிட்டு போகிறேன் இப்போ ரட்சிப்பை பற்றி நான் பேசினேன் நீங்கள் ரட்சி பற்றி கேட்டீங்க ரட்சிப்பு என்பது கத்துடை பிள்ளைகளை பொங்கி பொங்கி வந்துக்கிட்டே இருக்கணும் இந்த சமாரியா ஸ்திரியை பாருங்கள் ஆண்டவர் அவளுக்கிட்ட சொல்லி சொல்லி பார்த்தார் கடைசியில் அவங்க அவள் வந்து அவள் பிடியிலே இருக்கிறா என்ன பிடியில் இருக்கிறாள் இந்த கிணற்று எங்களுக்கு தந்தை முப்பதாவை பார்க்க நீர் பெரியவரோ அப்படின்னு ஆண்டவரை பார்த்து பேசினா சரி அதெல்லாம் இருக்கட்டும் ஆண்டவர் சொல்லுகிறார் கத்துடைய பிள்ளைகளே பதினாறாம் வசனத்தை வாசிக்கிறேன் அதாவது யோவான் நான்கு பதினாறு ஏசு அவளை நோக்கி நீ போய் உன் புருஷனை இங்கே அழைத்து கொண்டு வா அடுத்த வசனத்தை பாருங்க அதற்கு ஸ்திரீ எனக்கு புருஷன் இல்லை என்றால் ஏசு அவளை நோக்கி எனக்கு புருஷன் இல்லை என்று சொன்னது சரிதான் நீ சொன்னது சரிதான் எப்படி நீல் ஐந்து புருஷர்கள் உனக்கு இருந்தார்கள் இப்பொழுது இருக்கிறவன் உனக்கு இதை உள்ளபடி சொன்னாய் நல்லா கவனிங்க வாழ்க்கை தாறுமாறா இருக்கிறது வாழ்க்கையில ஒரு ஒழுக்கம் இல்லை ஒழுக்கம் இல்லை அப்ப ஒழுக்கம் இல்லாத இந்த ஸ்திரீக்கு தேவை ரட்சிப்பு மனம் திரும்புதல் சிலர் வந்து அந்த ஊற்று என்ற வார்த்தையை ஆவியானவர் என்று சிலர் சொல்லியிருக்கிறத நான் கேட்டிருக்கேன் ஐயா பாத்திரமே கழுவப்படாமல் பாத்திரம் சுத்தமாக்கப்படாமல் அபிஷேகத்தை கத்தர் ஊற்ற மாட்டார் இந்த இடத்துல பாருங்க ஆண்டவர் அந்த அம்மாவோஸ் பார்த்து சொல்லிட்டார் இப்போது இருக்கிற புருஷன் இல்லை ஏற்கனவே ஐந்து புருஷர்கள் இருந்தார்கள் அசுத்தமான வாழ்க்கை உடனே தன் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்த போது கத்தனுடைய பிள்ளைங்க நான்காம் அதிக நான்காம் அதிகாரத்தினுடைய இருபத்தெட்டு இருபத்தொம்போது வசனத்தில் அப்பொழுது அந்த ஸ்திரீ தன் குடத்தை வைத்து விட்டு ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி நான் செய்த எல்லாவற்றையும் ஒரு மனுஷன் எனக்கு சொன்னார் அவரை வந்து பாருங்கள் அவர் கிறிஸ்து தானாம் லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம் வந்து அதுதான் ரட்சிப்பு அந்த ரட்சிப்பு உள்ளே வந்த உடனே குடத்தை வச்சுட்டா அதுலேயும் ஒரு ஒரு நல்ல அருமையான ஒரு தாட் இருக்குது என்ன தெரியுமா இந்த குடத்தை தூக்குனால யாக்கோபு அந்த தண்ணியை குடிக்கும் போதே யாக்கோபு அந்த பானையை பார்த்தோன்ன அந்த குடத்தை பார்த்தவொன்ன யாக்கோபு யாக்கோபு யாக்கோபுன்னு அந்த பழைய ஏற்பாட்டு பரசுத்தாமனுடையே அவர் தலையில் வச்சுக்கிட்டு இருந்தார் உடனே இப்பொழுது ஆண்டவர் அவருக்குள்ளே வந்த உடனே அந்த குடத்தை இறக்கி வச்சுட்டார் வச்சுட்டு ஊருக்குள்ளே ஓடி வேதம் சொல்லுகிறது ஊருக்குள்ளே போய் ஜனங்களை நோக்கி நான் செய்த எல்லாவற்றையும் அவர் எனக்கு சொல்கிறாரு இதுதான் ரட்சிப்பு உங்களுக்குள்ளே ரட்சிப்பு இருக்கலாம் நீங்கள் ரட்சிக்கப்பட்டு இருக்கலாம் ஆனால் அந்த ரட்சிப்பு எப்போவும் பொங்கி பொங்கி வந்துக்கிட்டு இருக்கணும் அது வந்து ஒரு அந்த ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும் ஆக்டிவாக இருக்கணும் நீங்கள் செல்ஃபோனில் ப்ரீபெய்டு ஒன்று இருக்குது அப்புறம் அப்புறம் மாதாந்திரம் பணம் கட்டுறது ஒன்று இருக்குது இந்த ப்ரீபெய்டுன்னு என்ன அர்த்தம் நீங்கள் எவ்வளோ காசு அதில் போடுறீங்களோ அவ்வளோதான் வேலை செய்யும் திரும்பி அதை ஒரு ஆக்டிவ் பண்ணணும்னா திரும்ப பணத்தை போடணும் அப்போ தான் அந்த செல்ஃபோனு வேலை செய்யும் அப்போ ரட்சிப்பின் சந்தோஷத்தை நீங்கள் காத்து கொள்ளணும் எப்படி காத்து கொள்றது அடிக்கடி இந்த ரட்சிப்பை குறித்து பேசணும் பிறருக்கு அறிவிக்கணும் ஏசு அந்த சகோதரியை பார்த்து நீ போய் அறிவி அப்படின்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை அவ அவர் அறியாமல் போய் அறிவிக்கிறா இன்னைக்கு நான் உங்களை பார்த்து கேட்குறேன் இன்னைக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை பற்றி ரட்சிப்பின் அனுபவத்தை பற்றி மற்றவங்களுக்கு நீங்கள் சொல்கிறீங்களா யோசித்து பாருங்கள் எத்தனை பேர் அதை நம்ம செய்கிறோம் நிறைய பேர் விட்டுட்டோம் நம்ம எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை எப்போது உங்களுடைய ரட்சிப்பு ஒரு அது ஆக்டிவாகவே இருக்கணும் அடுத்த நாமத்தினால உங்களை நான் என்கரேஜ் பண்ணுறேன் சரியா அடுத்தது நீங்கள் வாசிக்க வேண்டிய வசனம் என்னன்னு கேட்டால் இப்போது அதே யோவான் எழுதின சுவிசேஷம் ஏழாம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி ஏழாம் வசனம் ஜான் சாப்டர் செவன் வர்ஸ் தேர்ட்டி செவன் பண்டிகையின் கடைசி நாளாகிய பிரதான நாளில் இயேசு நின்று சத்தமிட்டு ஒருவன் தாகமா இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் நல்ல கவனிங்க வேகமாக பேசி முடிக்கிறேன் சரியா கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவேன் இதை நீங்கள் கத்துடைய நாமத்தினால நீங்கள் அதை கவனிக்கணும் இந்த வசனம் சொல்லுகிறது பண்டிகையின் பிரதான நாளில் ஏசு சத்தம் போட்டு ஒரு வார்த்தை சொல்லுகிறார் ஒருவன் தாகமாக இருந்தால் என்னிடத்தில் வந்து பானம் பண்ண கடவன் முப்பத்தெட்டாம் வசனம் வேதத்தில் வாசிக்கிறோம் வேத வாக்கியம் சொல்லுகிறபடி என்னை விசுவாசிக்கிறேன் எவனோ அவன் உள்ளத்திலிருந்து ஜீவ தண்ணீர் உள்ள நதிகள் ஓடும் அங்கே சொல்லுகிறார் சமாரியாஸ்திரியோடு ஊற்று என்ற வார்த்தையை கையாண்ட இயேசு ஏழாம் அதிகாரத்தில் பண்டிகைக்கு வந்த ஜனங்களோடு பேசும்போது ஆண்டவர் ஊற்று என்ற வார்த்தையை கையாளவில்லை நதிகள் என்று சொல்லுகிறார் அப்படி என்றால் என்ன அர்த்தம் ஐயா ஊற்றிலிருந்தும் தண்ணீர் தான் வருகிறது நதியிலிருந்து தண்ணீர் தான் வருகிறது ஆனால் ஊற்று வேற நதி வேற ஊற்று என்றால் சுரந்து கொண்டே இருக்கும் நான் சொன்ன ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால் நல்ல ஊற்று இருக்குது இங்கே ஊற்று இல்லைன்னா அங்கே போகணும் அப்போ தான் அந்த அதை பார்த்து அங்கே இருக்க தோண்டி எடுத்தால் தான் தண்ணி கிடைக்கும் ஆனால் நதி அல்ல நதி ஒரு இடத்துலேருந்து தோன்றி அது பொங்கி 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 நதி பிரவாகித்து ஓடக்கூடியது ஆமீன் நதி பிரவாகித்து ஓடக்கூடியது அப்போ நதி என்றால் என்ன அங்கு ஊற்று என்றால் ரட்சிப்பு என்று நான் உங்களோட பேசினேன் நதி என்றால் என்ன கத்துடைய பிள்ளைகள் அடுத்த வசனத்தை பாருங்கள் தம்மை விசுவாசிக்கிறவர்கள் அடைய போகிற ஆவியை குறித்து இப்படி இயேசு சொல்லுகிறார் அப்போ நதி என்ற வார்த்தையை என் ஆண்டவர் பரிசுத்தாவின் அபிஷேகத்திற்காக சொல்லுகிற வார்த்தை அதை மாற்றி சொன்னால் அபிஷேகம் நதியை போன்றது ஊற்றை போன்றது விளங்கி கொண்டீர்களா மறுபடியும் சொல்றேன் ஊற்று ரட்சிப்புக்கு அடையாளம் அபிஷேகம் என்பது நதிகளுக்கு அடையாளம் நதியின் கூட சொல்ல நதிகளுக்கு அடையாளம் நதியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியுமா என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே இந்த நதி போகிற இடமெல்லாம் செழிக்கும் என்று வேதம் சொல்வது போல நீங்க அபிஷேகம் பெற்று ஆவியில நிரம்பி வைங்க எந்த சபையில் சபையில் இருக்கிறீங்களோ அந்த அபிஷேகத்தில் நிரம்பி அந்த சபைக்கு இருப்பீங்க பட்டணத்துக்காக ஆவியில நிரம்பி ஜோம் பண்ணீங்கன்னா பட்டணத்துக்கு ஆசிர்வாதமாக இருப்பீங்க குடும்பத்துக்காக ஆவியில் நிரம்பி ஜோம் பண்ணீங்கன்னா குடும்பத்துக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க ஒரு தொழில் செய்கிற இடத்துல ஆவியில் நிரம்பி ஜோம் பண்ணீங்கன்னா அந்த கம்பெனிக்கு நீங்க ஆசீர்வாதமா விசுவாசிக்கிறீங்களா நதி என்பது அபிஷேகத்தை குறிக்கும் அபிஷேகத்தினால் நுகங்கள் முறிக்கப்பட்டு போகும் என்று வேதம் சொல்லுகிறது அப்போ கருத்துடைய பிள்ளைகள் இந்த கடைசி நாட்கள்ல வந்துட்டோம் நம்ம எல்லாரும் இப்போ ஜெபம் பண்ண போறோம் அதாவது ஊற்று என்றால் ரட்சிப்பு அபிஷேகம் என்றால் நதி நதியை பற்றி நான் ஆண்டுடைய கிருபையினால நீண்ட நேரம் பேச முடியும் நமக்கு நேரம் குறைவில்ல அதனால இன்னைக்கு ஆண்டவரை பார்த்து கேளுங்க அண்டவரே நான் நான் வந்து ஊற்று போல தான் இருக்கிறேன்ப்பா இன்னும் அந்த நதியை அபிஷேகம் எனக்கு இல்லை அப்படின்னா அபிஷேகத்தை கேளுங்க ஒருவேளை நான் ஊற்று போலயே இன்னும் வரல இன்னும் சரியான பாவம் மன்னிப்பு நிச்சயம் இல்ல சில பாவத்தோடு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு விடுதலை வேணும் அப்படின்னா இன்றைக்கு இரவில இயேசுவே உடைய ரத்தத்தாளனை கழுவுங்க ஜோ பண்ணுங்க ஆண்டவர் உங்களை கழுவி சுத்திகரிப்பார் ரட்சிக்கப்பட்டவங்க எனக்கு அபிஷேகத்தை தாங்க அந்நிய பாஷைகளை பேசி ஆவியில நிரம்பி ஜெபிக்கிற அந்த கிருபையை எனக்கு தாங்க நீங்க கேளுங்க அபிஷேகத்துல நிரம்பி ஜெகம் பண்ணாதான் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிற பொல்லாத பிசாசுகளை நீ இங்கே அடையாளம் கண்டு ஜெபிக்க முடியும் அபிஷேகத்தில் நிரமனாதான் ஆவியின் வரங்கள் உங்களுக்குள்ளே இருந்து கிரியை செய்யும் நீங்க உங்க வீட்டுக்கு இருப்பீங்க எதிர்காலத்தை குறித்து பயப்பட மாட்டீங்க வருங்காலங்களை குறித்து உங்களுக்கு ஆவியின் தருவார் ஆமேன் அப்ப இந்த கடைசி கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியின் மூலமாய் என் ஆண்டவர் இரண்டு ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை பேசினார் ஒன்று ரட்சிப்பு மற்றொன்று அபிஷேகம் இந்த

காலம் சகோதரனே கடைசி காலம் சகோதரியே நீங்கள் இயேசுவுக்காக எழும்ப வேண்டிய காலம் நீங்க இயேசுவுக்கு தேவை உங்கள் சபையிலே நீங்க பயன்படுத்தப்படணும் அதனால பட்டணங்களை ஆசீர்வதித்து ஜெபம் பண்ணுங்க தேசங்களுக்காக ஜெபம் பண்ணுங்க ஆண்டவர் உங்களை கொண்டு தேசங்களை ஆசீர்வதிப்பார் ஜெபிப்போமா இயேசுவி நாமத்தில் நாம் ஜபிப்போம் நல்ல பிதாவே காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சியில் என்னோடு இணைந்து ஜபிக்கிற அத்தனை மக்களுக்காக ஸ்தோத்திர ராஜா இந்த கடைசி நாட்களில் பாவத்தோடு போராடி கொண்டிருக்கிற பாவத்தை விட்டு வெளியே வர வேண்டும் என்று நினைக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளை அண்டவரே ரத்தத்தாளை கழுவி சாபம் பொல்லாத பாவம் இச்சை வேசித்தன விபச்சாரம் அண்டவர் இன்னும் அசுத்தமான பழக்க வழக்கங்களுக்குள்ளே அடிமையாய் இருக்கிறும்படி பிள்ளைகளை இயேசுவே நீ விடுதலை ஆக்குவீராக ஆண்டவரே குமாரன் விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்று சொல்கிறே அந்த வார்த்தையின்படி விடுதலை ஆக்குங்கப்பா

சந்தோஷத்தால் அவர்களை நிரப்புவீராக கத்தாவே இப்பொழுது இந்த இரவு நேரத்தில் உங்களுடைய பிள்ளைகள் இந்த ஜபத்தில் இணைந்து ஜவம் பண்றாங்க அவர்கள் நரம்பு எலும்புகளுக்குள்ளே ஒரு அக்கினி இறங்குகிறது அதற்காக ஸ்தோத்திரம் தேவரீர் சகலத்தையும் புதிதாக்குகிறீர் தேவரீர் என்னுடைய பிள்ளைகளை இப்பொழுதே தொடுகிறீர் அதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவருடைய நாம மகிமைப்படட்டும் சமாதானத்தோடு உடைய பிள்ளைகளை காத்துக்கொள்ளும் எதை குறித்தும் பயப்படாமல் கலங்காமல் தேவனுக்காக வைராக்கியமாக இருக்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யும் வியாதிகளுக்கும் தொற்றுகளுக்கும் துயரத்துக்கும் அண்டவரை கலக்கத்திற்கும் பயத்துக்கும் தருத்திரத்திற்கும் பண நெருக்கடிக்கும் அண்டவரே பிள்ளைகளை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும் என்று உடைய ஊழியனாகிய நான் உம்மிடத்தில் பாரத்தோடு நான் ஜபிக்கிறேன் அப்பா உடைய பிள்ளைகளை தைரியப்படுத்துங்கப்பா விசுவாசத்தில் முன்னேற உதவி செய்யுங்கப்பா தேவைகளை சந்தித்து தைரியப்படுத்துங்கப்பா அண்டவரே காலம் போய்விட்டது என் பிள்ளைகளுக்கு ஒரு கல்யாணம் நடக்கலையே என்று கலங்கி நிற்கிற பெற்றோர்களின் நிமித்தம் பிள்ளைகள் வாழ்க்கை கட்டப்படட்டும் அப்பா திருமணமாகி நீண்ட கால ஆகிவிட்டது எனக்கு ஒரு குழந்தை இல்லையா என்று பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்க வேலை வாய்ப்பை இழந்து போனவர்களுக்கு புதிய ஒரு வாய்ப்பை கொடுத்திருங்கப்பா தருத்தரங்களை மாற்றுங்கப்பா கடன் பாரத்தை நீக்கி போடுங்கப்பா உங்களுடைய பரிசுத்த நாம மகிமைப்படட்டும்ப்பா உம்முடைய கைகளில் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் இந்த ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு ஸ்தோத்திரம் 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 இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே ஆமை பிரியமானவர்களே உங்கள் ஜெபத்துக்கு பதில் வரும் வேத வசனத்தை நல்லா வாசிங்க ஜெபம் பண்ணுங்க கத்தரு உங்களை அளவில்லாமல் ஆசிரியர் காட் பிளஸ் யூ